எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு புதிய தலைப்பில் எல்லோருக்கும் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் சாப்பிடுவது, குளிப்பது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெறுங்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு இது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் பார்த்து சொன்ன ரகசியம். விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்திட போகிறது இல்லை. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது தெரியாதது புரியாதது உலகளவு இருக்கிறது. குழந்தைக்கு வந்து பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்வார்கள். அதன் பின்பு ஆசிரியர்கள். குழந்தை வந்து வளர வளர அனுபவத்தில் முழுமையாக தெரிந்து கொள்ளும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொழப்பில் நாம் வந்து குறுக்கிடக்கூடாது. இப்படி இருந்தாலே ஒரு திசையில் கஷ்டப்படுத்தி மனுஷனை வந்து வேதனைப்படுத்தினாலும் மறு திசையில் எப்படியும் வந்து நம்முடைய உழைப்புக்கு நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் முன்னேற்றம் வந்துவிடும். விருச்சிக ராசியில் சனி மகா திசை பத்தொம்போது ஆண்டு காலம், அதன் பிறகு புதன் மகாதிசை பதினேழு ஆண்டு காலம், அதன் பிறகு கேது மகாதிசை ஏழு ஆண்டு காலம், அதன் பிறகு சுக்கிர மகாதசை இருபது ஆண்டு காலம். இந்த திசைகளை விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் முழுமையாக சந்திப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதிலேயே சுக்கிர மகாதிசை இருபது ஆண்டு காலம் வரும். சுக்கிர மகாதசையில் நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, பண வரத்து, தனவிருத்தி உண்டு. அதன் பிறகு சூரிய மகாதசை ஆறு ஆண்டு காலம், சந்திர மகாதசை பத்தாண்டு காலம், செவ்வாய் மகாதசை ஏழு ஆண்டு காலம்.
இந்த குறுகிய கால திசைகளில் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு கோட்டை கட்டுற அளவுக்கு அரசு கான்ட்ராக்ட், அரசு வழி உதவிகள் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வேலை தொழில் சரியில்லாமல் போச்சுன்னா அரசு வழியில் தண்டனை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசையில் ஏற்படும். அதன் பிறகு ராகு மகாதசை பதினெட்டு ஆண்டு காலம் பெரிய அளவு உயர்வு உண்டு. செவ்வாய் திசை ஏழு ஆண்டு காலம் அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம், பங்காளிகளிடம், பெற்ற பிள்ளைகளிடம், சொத்து பத்து நிலங்கள் வழியில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கிறது. நாம் பிறந்ததிலிருந்து எல்லா திசையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. வயது ஏற ஏற வசதி வாய்ப்பு உயர மாட்டேங்குது, ஒரே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு புலம்பக்கூடியவர்களையும் காண முடிகிறது. விருச்சிக ராசி லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. விரக்தி, வேதனை, போராட்டங்கள் இவர்களுக்கு உண்டு. சுய சம்பாத்தியக்காரர்கள், இளம் வயதிலிருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. குடும்ப முன்னேற்றத்திற்கு கஷ்டத்திற்கும் நீங்களே வந்து காரணம். ஏன்னா உங்கள் ராசிநாதனே ஆறு குடைவர். உங்கள் முன்னேற்றத்திற்கும் உங்கள் கஷ்டத்திற்கும் நீங்களே காரணம். அடுத்தவர்கள் மனம் புண்படுற மாதிரி வெட்டு வெடுக்குன்னு பேசுகிறத தவிர்க்க வேண்டும். மனக்குழப்பம், முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசக்கூடாது. விருச்சிக ராசி லக்னத்தில் சந்திர பகவான் வந்து நேசம். எடுப்பார் கைப்பிள்ளை போல் மனம் செல்லும். கேது வந்து உச்சம் பெறுகிறார். ஞானம், மந்திரம், அமானுசியங்கள் இவர்களுக்கு உண்டு. சந்நியாச துறவு நிலையும் இவர்களுக்கு உண்டு. யாருடன் கவனமாக இருக்க வேண்டாம் அப்படின்னா நண்பர்கள், மாமா மச்சான்கள் வழியில் விருச்சிக ராசி லக்ன நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கூடாத நட்பு கேடாய் முடிந்துவிடும். தாய் மாமனாய் நம்பினா விருச்சிக ராசி லக்ன நண்பர்கள் வாழ்க்கையில் பாடாய் படுத்திவிடும். அதனால் வந்து நண்பர்களிடமோ மாமா மச்சான்களிடமோ விருச்சிக ராசி லக்ன நண்பர்கள் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசி லக்னத்திற்கு இரட்டை தன்மை கொண்ட கிரகம் புதன். அவர் வந்து உங்கள் ராசி லக்னத்திற்கு எட்டாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர். உங்களுக்கோ உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப நபர்களோ ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு.
அல்லது இரண்டு தார அமைப்பும் விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. மனிதனுக்கு வந்து பணம், வசதி வாய்ப்பு, பணக்கார வேஷம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் வந்து எப்போதுமே நிலையாக இருக்காது. அது மாதிரி விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, எந்த திக்கு திசையை பயன்படுத்தி நீங்கள் வந்து வெற்றி பெறுங்கள். விருச்சிக ராசி லக்னத்தில் சந்திர பகவான் வந்து நேசம், ஞானக்காரகன் கேது வந்து உச்சம் பெறுகிறார். விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சம் பெறுகிறார். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து தனம், வாக்கு, குடும்ப பூர்வ புண்ணியாதிபதி குரு வந்து கடகராசியில் உச்சம் பெறுகிறார். அதாவது பாக்கியத்தில் தனக்காரகன் உச்சம் வரும்போது விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் ஒரு முறை குளித்தாலும் சரி, இரண்டு முறை குளித்தாலும் சரி, நீங்கள் வந்து வடக்கு முகமாக பார்த்து, அதாவது வாளியில் தண்ணி பிடிச்சி வச்சு வடக்கு திசையாக வடக்கு முகமாக பார்த்து நீங்கள் குளிக்க வேண்டும். குளித்து முடிச்சிட்டு வரும்போது வாளியில் வந்து அரைவாளி தண்ணி மீதி இருக்க வேண்டும். இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிட்டு வெறும்பக்கிட்ட வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தடை, தாமதம், விரக்தி, வேதனை, உங்களுக்கு வந்து கையில் தன விருத்தி ஏற்படாது. கையில் வந்து காசே தங்காது. இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் சொன்ன அனுபவ ரகசியம். விருச்சிக ராசி லக்ன நண்பர்கள் வடக்கு முகமாக பார்த்து குளிக்க வேண்டும். நீங்கள் தண்ணி பிடிச்சி வைக்கக்கூடிய பக்கெட்டில் குளித்து முடிச்சுட்டு வரும்போது அரைவாளி தண்ணி இருக்க வேண்டும். இதை வந்து தினந்தோறும் கடைபிடிங்க. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் இருக்காது. பணங்காசு கையில் தினந்தோறும் புரளும். விருச்சிக ராசி லக்ன அன்பர்கள் எந்த திக்கு திசை முகமாக பார்த்து சாப்பிட வேண்டும். தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை சாப்பாட்டில் விருச்சிக ராசிக்கு பாக்கியாதிபதி சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலம் பெறுகிறார். விருச்சிக ராசியில் நேசம், ஏழாம் வீட்டில் உச்சம். விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஒரு நாளில் மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் மேற்கு முகமாக பார்த்து அமர்ந்து, மேற்கு திசையாக அமர்ந்து மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து தன தானிய விருத்தி ஏற்படும். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் தன தானியங்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி லக்ன அன்பர்கள் இந்த பரிகாரங்களை நீங்கள் தினந்தோறும் வாழ்க்கையில் கடைபிடிங்க. அதாவது வடக்கு முகமாக பார்த்து தினந்தோறும் குளிங்க. குளிச்சுட்டு வரும்போது அரை பக்கெட் தண்ணி வச்சுட்டு வாங்க. மேற்கு முகமாக பார்த்து மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடுங்க. உங்களுக்கு தன விருத்தியும் ஏற்படும், தானிய விருத்தியும் ஏற்படும், பணங்காசு கையில் பொருளும். விருச்சிக ராசி லக்ன அன்பர்களுக்கு மனவேதனை, விரக்தி, போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. எல்லா ராசிக்குமே அவங்கவுங்க பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் பிடிச்சாலே போதும், வாழ்க்கையில் எப்படியும் வெற்றி பெற்று விடலாம். விருச்சிக ராசி லக்ன அன்பர்கள் தினந்தோறும் இந்த பரிகாரத்தை கடைபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று முன்னேற்றம் அடையுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.